அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல எனது குருநாதர் உச்சிஷ்ட மகா கணபதியின் திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும், எனக்கு ஜோதிடக் கலையினை கற்றுக் கொடுத்த என் குருநாதர் திரு லியோகாந்தி ஐயா அவர்களுடைய திருவடி பாதங்கள் பணிந்து வணங்கியும் இந்த பதிவினை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜா ஒரு ஜோதிடர் இடத்துல ஜாதகம் பார்க்குறதுக்கு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தோம்னா, ஒரு சில நேரங்களில் சில ஜோதிடர்கள் இந்த ஜாதகத்தை நீங்கள் கொண்டு போயிட்டு ஒரு மூணு மாதம் கழித்து கொண்டு வாங்க, இல்லைன்னா ஆறு மாதம் கழித்து கொண்டு வாங்க, இந்த ஜாதகத்தை இப்பொழுது நான் பார்த்து பலன் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில ஜோதிடர்கள் இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த ஜாதகத்துக்கு இப்பொழுது தசாபுத்தியின் மூலம் நேரம் சரியில்லை, சில தோஷங்கள் இருக்கின்றது, இதனால் இப்போ அந்த தோஷத்தினால மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நெகட்டிவான கருத்துக்களை சொல்லி உங்களுடைய மனநிலைமையில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாங்க. அப்போ நம்ம வந்து இந்த என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் நம்ம வருவோம். அதற்கு பரிகாரம் என்று சொல்லணும்னா இதுக்கு பரிகாரம் எதுவுமே இல்லைன்னு கூட சில பேர் சொல்லி அனுப்பிடுவாங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீதம் பலன் தருகின்றது அப்படிங்கிறது தான். என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது பரிகாரம் கிடையாது, வழிபாட்டு முறை. அப்படி சொல்லிட்டாங்க, இந்த ஜாதகருக்கு நேரம் சரியில்லை, இந்த தோஷத்தினால மிகப்பெரிய பாதிப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது கருத்துக்கள் உங்களுக்கு சொல்லப்பட்டு உங்களுடைய மனம் கஷ்டமாக இருந்து அந்த ஜாதகருக்கு இல்லை உங்களுக்கே பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் இந்த நேரத்தில் வந்து எனக்கு எந்த இந்த ஜாதகருக்கு வந்து ஒரு தொழில் சரியாக போகல, திருமணங்கள் சரியாக அமையலை, இந்த மாதிரி ஏதோ ஒரு ந க வேலைகள் தடைப்பட்டு கொண்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா நேராக நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா செப்பு தகடு விற்கும், அது நிறைய சைஸில் இருக்கும். அதில் நீங்கள் வந்து ஒரு நல்ல தகடாக ஆறுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் வாங்கிட்டு வாங்க. உங்களால் மூணுக்கு மூணு சைஸில் எழுத முடியும் அப்படின்னா அந்த இதை வந்து தகடை வந்து மூணுக்கு மூணாகவும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைங்க அப்படிங்கிற நான் சொல்லக்கூடிய விஷயத்தை அதில் எழுத முடியாது அப்படின்னா நீங்கள் ஆறுக்கு ஆறே யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த தகடை என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு எந்திர சுத்தி முறைன்னு அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது, இது மாந்திரீக லைனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் நம்மளுக்கு அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா பசுமாட்டில் இருக்கக்கூடிய இருந்து கிடைக்கக்கூடிய, அதாவது நாட்டு பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருந்தால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். அப்படின்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் வாங்கிட்டு வாங்க. ஒரே மாட்டாக இருந்தாலும் சரி, இல்லை வெவ்வேறு மாட்டுக்கிட்ட இருந்தாலும் சரி, எடுத்துகிட்டு வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த எந்திரத்தை ஒரு தாம்பலத்தில் வச்சு ஃபுல்லாக அதை உள்ளே அதை போட்டு ஃபுல்லாக நிரப்பி ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருங்க. அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் அதிலேயே அந்த தகடு இருக்கட்டும். இதை முடித்ததுக்கப்புறம் மறுநாள் அதை எடுத்து அந்த தகடை நல்லா நீட்டாக ஒரு நல்ல துணியை போட்டு தொடச்சிட்டு ஒரு பேனா எடுத்து உங்களுடைய ஜாதக நோட்டை எடுத்து அம்மா பேர், அப்பா பேர், நீங்கள் ப உங்கள் பே உங்களுடைய பேர், நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த ஊர், என்ன திதி, என்ன யோகம், என்ன கரணம் அப்படிங்கிற முதற்கொண்டு எல்லா டீட்டெயிலையும் எழுதிட்டு, நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாம் எழுதிட்டு, உங்கள் ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய ராசி கட்டத்தை அப்படியே அதில் வரைஞ்சி அந்த ராசி கட்டத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறதையும் ஃபுல் பண்ணிவிட்டு இதை எடுத்து மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா அதே போல் பஞ்சகவியத்தில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு மறுபடியும் நாட்டு மருந்து கடையில் போய் இல்லை துணி கடையில் போய்ட்டு நல்லா பட்டு துணி, கருப்பு, அதாவது பட்டு துணியில் வெண்பட்டு, அதாவது வெள்ளை கலர் நிறமாக இருந்தாலும் சரி, இல்லை மஞ்சள் கலர் நிறமாக இருந்தாலும் சரி சிறப்பு, அல்லது பச்சையாக இருந்தால் இன்னும் சிறப்பு. ஒரு பட்டு துணி வாங்கிட்டு வந்துட்டு நவகோள்களுடைய தானியங்கள்னு சொல்லப்படக்கூடிய, அதாவது மொச்சை, உளுந்து, பச்சை பயிறு, இந்த மாதிரி இதில் வந்து தனித்தனியாக வாங்கிட்டாங்க. ஒரு நூறு நூறு கிராம் வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து போடுங்க. பாக்கெட்டில் இருக்கிற கூடிய கலப்பாக வைக்கக்கூடியதை வாங்கிட்டு வந்து பரப்பாதீங்க. அப்படி இல்லை என்னால் இந்த நவதானியங்கள் கலெக்ட் பண்ண முடியலன்னா பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் அரிசி விற்கும், சாரி நெல் விற்கும், நெல்மணிகள் விற்கும். அது நெல்மணியை ஒரு காக்கிலோ வாங்கிட்டு வந்துக்குங்க. அதாவது ஒரு பரப்புனா அந்த எந்திரம் வந்து ஃபுல்லாக அதில் உட்கார்ற மாதிரி. இல்லைங்க எனக்கு நெல்லும் கிடைக்கலைங்க அப்படின்னா முனை முறியாத பச்சரிசி, அதாவது அரிசி வாங்கி பச்சரிசி வாங்கினீங்கன்னா அதில் முனை முறிஞ்சிருக்கும். அந்த மாதிரி பச்சரிசி இல்லாமல் முடிந்த வரைக்கும் உங்கள் கையால் அந்த முனை முறிஞ்சதெல்லாம் எடுத்துட்டு முனை முறியாத பச்சரிசியை எடுத்துக்குங்க. எடுத்துட்டு உங்களுடைய பூஜை அறை இருக்குதுல்ல, பூஜை அறையில் கொண்டு போய் அந்த உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றக்கூடிய ஒளி அந்த இதில் அந்த பட்டு துணியில் படுற மாதிரி விரிச்சுட்டு அந்த பட்டு துணி மேலே இந்த நவதானியங்களையோ அல்லது அரிசியோ அல்லது நெல்மணியோ பரப்பிட்டு நீங்கள் எழுதுனீங்க பார்த்தீங்களா இந்த ஜாதகத்தை, அது மேலே வச்சுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றிக்கிட்டே வாங்க. சார் என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுங்க சார் எங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இதே ஜாதகத்தை எப்படி செஞ்சீங்களோ அதை அப்படியே நேராக உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போங்க. குலதெய்வ கோயிலில் பூஜை செய்யக்கூடிய, அதாவது பூஜை செய்யக்கூடிய பூசாரிகிட்ட இந்த மாதிரி இந்த ஜாதகத்தை வந்து நீங்கள் ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாமி பாதத்தில் வச்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்கன்னா வச்சு கொடுப்பாங்க. சில பேர் உங்களுடைய தெரிந்த நபர்களாக இருந்தால், அதாவது அதை ஏற்றுக்கிட்டு செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக வச்சு கொடுப்பாங்க. ஏன்னா குலதெய்வ கோயிலில் முறை அப்படின்னு இருக்கும். இன்றைக்கி ஒருத்தர் முறை செய்வாங்க, நாளைக்கு ஒருத்தர் முறை செய்வாங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஒருத்தர் முறை செய்யும் பொழுது அது வச்சுருப்பாங்க, அடுத்த ஒரு முறை செய்யும்போது அதை எங்கேயாவது எடுத்து போட்டுருவாங்க. அப்படிங்கிறதுனால முறை செய்யக்கூடியவர் ஒரே நபராக இருக்கிற பட்சத்தில் அப்படி கொடுத்துட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக நோட்டுக்குள்ளார அந்த ஆறுக்கு ஆறு சைஸ் இதை வந்து உள்ளே வச்சுட்டு ஒரு மஞ்சள் பையில் போட்டு, சாமி இந்த ஜாதகம் டைம் சரியில்லைங்கிறாங்க, அதனால் குலதெய்வ கோயிலில் வச்சு தர சொன்னாங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வ கோயிலில் கொண்டு போய் கருவறைக்குள்ளார அவங்க ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருவா வச்சா சொல்லுங்கள். கருவறைக்குள்ளார வச்சுட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் கழித்து அதை வாங்கிட்டு வாங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நாற்பத்தெட்டு நாள் அங்கே பூஜை நடைபெறும் பொழுது இந்த ஜாதகருக்கு எந்த விதமான தோஷமாக இருந்தாலும் சரி, அல்லது டைம் நேரம் திசாபுத்தியில் நேரம் சரியில்லைனாலும் சரி, உங்களுடைய ஊழ்வினை கர்மாவாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய நூறு பர்சன்டோடைய வேகத்தை ஒரு ஐம்பது பர்சன்ட்டு அல்லது ஒரு நா அறுபது பர்சன்ட் ஒரு நாற்பது பர்சன்ட் உங்களுக்கு குறைச்சி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த குலதெய்வத்துக்கும் உங்கள் வீட்டில் வழிபடக்கூடிய இஷ்ட தெய்வத்திற்கும் உண்டு. அப்படி வச்சுட்டிங்கன்னா உங்கள் குலதெய்வம் என்ன பண்ணுன்னா, இந்த ஜாதகருக்கு எந்த தெய்வத்துக்கிட்ட முறையிட்டால் எந்த தெய்வத்தினால் அல்லது எந்த கிரகத்தினால் தோஷம் ஏற்பட்டிருக்குதோ அந்த இடத்துல அது முறையை நீங்கள் வேண்டதுக்கு பதிலாக உங்கள் குலதெய்வம் முறையிடும். அப்படி முறையிடும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷமானது படிப்படியாக விலகி உங்களுக்கு ஏற்படக்கூடிய தீய பலன்களிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். அந்த இந்த நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. அந்த செப்பு தகடினை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைத்து விடவும். வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு தோஷமும் அந்த ஜாதகருக்கு அண்டாமல் அவர் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் வெற்றியும் சுபத்தன்மையுமே கிடைக்கும். இது வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கும், அதாவது எனக்கு கல்யாணமே தடைப்பட்டு போய்கிட்டே இருக்குது, எப்போ ச கல்யாணத்துக்கு போனாலும் கல்யாணம் வரன் அமைய மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களும் செய்யலாம். இல்லை தொழில் செஞ்சால் எந்த தொழில் செஞ்சாலும் எனக்கு தொழில் வந்து நஷ்டமாயிருது, தொடர்ந்து தடையாக இருக்குதுங்கிறவங்களும் இந்த இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு நான் கொடுத்து அந்த வாடிக்கையாளர்கள் வெற்றி பெற்றதன் மூலம் எனக்கு கிடைத்த அனுபவத்தின் மூலமே இந்த பரிகாரத்தை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். இந்த பரிகாரத்தை உங்களை சொல்கிறது இது வந்து பழங்கால பரிகார முறைகள், அதாவது இதெல்லாம் வந்து சில வந்து சூட்சமமான பரிகார முறைகள் ஒரு சில குருமார்கள்ட்டிருந்து மட்டும்தான் கிடைக்கும். அந்த மாதிரி இதில் நான் கிடச்சி நான் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்து பயன்பெற்றதுனால இந்த பரிகாரத்தை உங்களுக்கு நான் தர்றேன். இதை தரதில் நான் பெருமைப்படுகின்றேன். என்னுடைய என்னிடத்துல நீங்கள் யாராவது ஜோதிடம் பார்க்க வேண்டும் என்று விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் அனுப்பி வச்சுட்டு உங்களுடைய அலைபேசி நம்பரை கொடுத்து முன்பதிவு பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த டைம் உங்களுக்கு கொடுக்குறப்ப நான் கண்டிப்பாக உங்களுக்கு கன்சல்டிங் கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.